தொடர்ந்து மெர்லின் ஒலிவியா அவர் வந்து ஈப்போ பேராக்கிலிருந்து நமக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்க. அன்பும் பாசமும் கொண்ட என் ஆசிரியை திருமதி லீதாவதிக்கு வணக்கம். ஆசிரியை, நலமாக இருக்கிறீர்களா? நான் இங்கு நலம். உங்கள் நலம் அறிய ஆவல். ஆசிரியை, ஐந்து ஆண்டுகளுக்கு முன் பள்ளியின் முதல் நாளில் உங்களை கண்டேன். என் அன்னை என்னை தனியாக முதலாம் வகுப்பில் விட்டுச் சென்றார். கண்களில் நீர் மல்க உங்களை திரும்பி பார்த்தேன். உங்களின் அன்பான பார்வை என் அழுகையை நிறுத்தியது. ஆசிரியை, ஒவ்வொரு நாளும் வகுப்பில் என் அருகில் நீங்கள் நடக்கும் சமயத்தில் நீங்கள் அணிந்திருக்கும் துப்பட்டா என் மீது உரசும் போது என் தாயின் அன்பை உணர்ந்து ஆனந்தம் கொள்வேன். ஆசிரியை, இரண்டாம் ஆண்டில் தமிழ் மொழி தேர்வை சரியாக செய்யாததால் நீங்கள் என் கன்னத்தை அறைந்த போது என் அப்பாவின் கண்டிப்பை உங்களிடம் கண்டேன். அன்று முதல் அனைத்து பாடங்களிலும் சிறப்பு தேர்ச்சி பெற்றேன். வகுப்பில் முதல் மாணவியாக வலம் வந்தேன். ஆசிரியை, கடைசியாக இன்று ஆறு ஆண்டுகள் கடந்து சென்றன. உங்களோடு நான் கடந்து வந்த நாட்களை இன்னும் என் மனம் பசுமரத்தானியைப் போல் நிழலாடுகின்றன. எழுத்தறித்து எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்ற வாசகத்திற்கேற்ப எனக்கு கல்வி அறிவை புகுத்திய உங்களை என் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். இப்படிக்கு உங்களின் அன்பு மாணவி மெர்லின் ஒலிவியா. மெர்லின் ஒலிவியாவோட ஆசிரியர் படத்தோடு அவங்க அனுப்பியிருக்காங்க. நன்றி.